Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது சிவவாக்கிய சித்தர் பாடல் பதிவு, நான்காவது பாடல். சித்தர்கள் வழிபாட்டிற்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை சிறப்பானதாகும். நிர்மலமான மனதுடன் விரும்பி அழைத்தால் கண்டிப்பாக எளிமையாக காட்சி தருவார்கள். ஆணவம், மமதை, கர்வம் கொண்டு காட்சி பொருளாக்கினால் அவர்களுக்கு சித்தர்கள் தென்பட மாட்டார்கள். சித்தர்களுக்கு யாதொரு விருப்பு வெறுப்பும் இல்லை. உலக நன்மை, உலகோர் நன்மை, இதற்காகவே அவர்கள் இறைவனை வேண்டுபவர்கள், இறைநாமம் கூறுபவர்கள். இனி அடுத்த பாடலுக்கு செல்வோம். இது நான்காவது பாடல். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இந்த பாடலின் பொருள், சோதி வடிவினனான ஈசனை அங்கும் இங்கும் எங்கும் ஓடி ஓடி தேடிக்கொண்டு இருக்கின்ற மனிதர்களே, அப்படி அவனை ஓடி ஓடி தேடுவதற்கு அவன் வேறெங்கும் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் உங்கள் அருகில், மிக அருகில், உங்கள் உள்ளத்தினுள் அருட்பெருஞ்சோதியாக கலந்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உணர்தல் இல்லாமல் பல இடங்களிலும் அலைந்து திரிந்து தேடி தேடி அங்கெல்லாம் அவனை காணாது மனம் வருந்தி உங்கள் வாழ்நாட்கள் தான் வீணாக கழிந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு இடங்களிலும் அவனை ஓடி ஓடி தேடி அவனை காணாது மனத்துயருற்று மாண்டு போகும் மனிதர்களின் எண்ணிக்கையே கோடான கோடிக்கு மேல் அளவிட முடியாத அளவில் இருக்கின்றது. சித்தர்கள் தியான மார்க்கம் மூலம் இறைவனை கண்டார்கள். இறைவனிடம் பூரண அன்பு கொண்டவர்கள், இறைவனின் பூரண அருளையும் பெற்றவர்கள். ஈசனை பித்தன் என்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சித்தர்களும் பார்ப்பதற்கு பித்தர்களைப் போல்தான் இருப்பார்கள். அதனால்தான் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சொன்னார்கள். பூசலார் நாயனார் உள்ளத்தையே கோவில் ஆக்கியவர். தன்னுள் இருக்கும் பரம்பொருளை அறியாது அவன் வேறெங்கோ இருக்கிறான் என்று ஓடி ஓடி அவனை சென்று தேடுவது அறியாமையிலும் அறியாமை. சிவன் ஜீவனாக ஒவ்வொருவர் நெஞ்சங்களிலும் அமர்ந்திருக்கிறார். அந்த பரம்பொருளை அறிய முற்படுங்கள், நீங்களே உங்களை அறிய முயலுங்கள் என்று ஒவ்வொருவர் மனதிலும் சோதி வடிவனாக அமர்ந்திருக்கும் ஈசனை அறிய சிவவாக்கிய சித்தர் தூண்டுகிறார். உன்னுள் சோதியாக கலந்திருக்கும் ஈசனை தேடு, அவனை நாடு, பிறவா நிலையடைந்து அவனிடம் கூடு என்று மானிடர்களுக்கு அவர் அறிவுறுத்துகின்றார். நேயர்களே, இனி அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.